எல்லாருக்கும் வணக்கம். முனிவர் ஒருத்தவங்க மரத்தடியில உட்காந்துட்டு அவரோட வேட்டியில இருக்க கிழிசலெல்லாம் தச்சிட்டு இருக்காராங்க. அவர் ஒரு பயங்கரமான நேர்மையான சிவபக்தருங்களாம். அந்த நேரம் பார்த்து சிவனும் பார்வதியும் வான்வெளியில வலம் வந்துட்டு இருக்காங்க. மரத்தடியில ஒளி பிழம்பா அமர்ந்திருக்க முனிவரை கண்டதும் பார்வதி தேவிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சிவபெருமானை பார்த்து மரத்தடியில பாத்தீங்களான்னு கேக்குறாங்க. பார்த்தனே, என்னோட பக்த அங்க உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. பார்த்ததுக்கு அப்புறமா சும்மா எப்படிங்க போறது, வாங்க அவருக்கு காட்சி கொடுத்துட்டு ஏதாவது வரத்தை கொடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு பார்வதி தேவி சொல்றாங்க. ஆனா சிவபெருமானோ, அட அவன் அந்த நிலைமை எல்லாத்தையும் கடந்தவன், இப்ப அவனிடம் போறதுல ஒரு யூஸும் இல்ல, வா நம்ம நம்ம வழியே போலான்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றாங்க. ஆனா பார்வதி தேவி விடுறதா இல்லைங்க. சிவபெருமானை வற்புறுத்தி அந்த மரத்தடிக்கு அழைச்சிட்டு போறாங்க. போயிட்டு முனிவர்கிட்ட வணக்கம் சொல்றாங்க. முனிவரோ நிமிர்ந்து பார்த்து, அடட எம்பெருமானும் பெருமாட்டியுமா, வரணும் வரணும் அப்படின்னு சொல்லி பலமா வரவேற்கிறாரு. அதோட தாகத்துக்கு மோர் கொடுத்து நல்ல உபசரணையும் செய்யறாருங்க. அவ்வளவுதானாங்க, மறுபடியும் அந்த கிழிசலை தைக்க தொடங்கிட்டாராம். கொஞ்ச நேரம் பொறுமையா காத்துட்டு இருந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும், ஐயா நாங்க விடை பெற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு அந்த முனிவரும் சரி நல்லபடியா பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கிழிசலை தைக்க தொடங்கிடுறாரு. பார்வதி தேவி சிவபெருமானுக்கு குறிப்பு காமிக்கிறாங்கங்க. சிவபெருமான் பார்வதி தேவி கண்ணை காமிக்கிறத பார்த்துட்டு, முனிவரே நாங்க ஒருத்தவங்களுக்கு காட்சி கொடுத்தோம்னா வரம் கொடுக்காம போறதில்ல, அதனால நீங்க ஏதாச்சும் வரம் கேளுங்க, நாங்க கொடுத்துட்டு போறோம்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த முனிவர் சிரிக்கிறாருங்க. வரலாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்க தரிசனமே எனக்கு போதும், இதை தவிர எனக்கு வேற என்ன இருக்க போகுது, நீங்க உங்க வழியை பார்த்துட்டு உங்க பயணத்தை தொடருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா சிவபெருமானும் பார்வதி தேவியும் விடுறதா இல்லைங்க. நாங்க ஏதாவது வரம் கொடுக்காம கண்டிப்பா போகவே மாட்டோம், நீங்க ஏதாவது எங்ககிட்ட வரம் கேட்டே ஆகணும்னு சொல்லவும் முனிவர் வேற வழியே இல்லாம, எப்பயுமே நான் தைக்கும் பொழுது இந்த ஊசிக்கு பின்னாலதான் நூல் போகணும், இந்த வரத்தை எனக்கு கொடுங்கன்னு கேக்குறாரு. இதை கேட்ட பார்வதி தேவிக்கு ஒரே அதிர்ச்சிங்க. ஏற்கனவே ஊசிக்கு பின்னாலதான் நூல் போதே, அதை என்ன வரமா கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதை தான் நானும் கேட்கிறேன், நான் ஒழுக்கம் தவறாம கடவுள் பக்தி செஞ்சுட்டு நடந்து வர்றதால எனக்கு நடக்க வேண்டிய நல்லது எல்லாம் தானாவே எனக்கு நடக்க போகுது, இடையில இதுல நீங்க எதுக்கு எனக்கு வரம் கொடுக்கணும்னு சொல்லி கேக்குறாரு. முனிவரோட விளக்கத்தை கேட்ட பார்வதி தேவியும் சிவனும் சிரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதுதாங்க அனைத்தையும் கடந்த நிலை. இந்த நிலைக்கு நமக்கு வந்து அது மூலமா முக்தி அடைய நாமளும் இறைவனை பிரார்த்தனை செய்யணும். அதே மாதிரி நம்ம நல்லது செஞ்சோன்னா நமக்கான நல்லது கண்டிப்பா நம்ம பின்னாலே வருங்கிறத நம்ம மறக்க வேண்டாம், அதுல சந்தேகமும் வேண்டாம். நன்றி, வணக்கம்.